கைஸ், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து இப்போ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் வாரியாக வந்து பார்த்திங்கன்னா நியூ Government job வந்து ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 8th, 10th, 12th, degree அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சூட் ஆகிற மாதிரி போஸ்டிங்ஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மதுரை லொக்கேஷன் பார்த்துருந்தோம், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு லொக்கேஷன் கூட பார்த்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 டிஸ்ட்ரிக் கிட்டக்க வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்டோட அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு எக்ஸாம் இல்லாமல் டேரெக்டாக நேரடி நியமனம் மூலியமாக ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் Government job அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new government job, private job, emergency job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி freshersselect.com போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலைல ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு இல்லையா, அங்கே வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். ஸோ இதோட லிங்க்கு, நோட்டிஃபிகேஷனு, அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் 100 வேகன்சி, 50 வேகன்சி, 39 வேகன்சி, 45 வேகன்சின்ற மாதிரி வந்து வேரி ஆகுது. இப்போ இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் மட்டுமே 100க்கும் மேலே வேகன்சி இருக்குது. இதை கரெக்டாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் சொல்லியிருக்கிற மாதிரி கரெக்டாக வந்து ஃபோட்டோ ஒட்டிக்கிங்க, போஸ்ட் என்னவோ அதை மென்ஷன் பண்ணுங்கள். தென் அதுக்கப்புறம் உங்கள் நேமு, மறுபடியும் போஸ்ட்டோட name, father name, date of birth, உங்களோட சர்டிஃபிகேட் டீட்டெயில், இந்த மாதிரி என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிக்கிங்க. இது கூட என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நோட்டிஃபிகேஷன். இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்பீட் போஸ்ட் இல்லைனா வந்து நேரில் கூட வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலான்றத மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன அட்டாச் பண்ணணுன்ற டீட்டெயிலுமே வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அட்டெண்டர் கேட்டகிரி, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் கேட்டகிரி, தென் அதுக்கப்புறம் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டகிரிஸ், அந்த மாதிரி நிறைய டைப்பில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க கைஸ். எல்லாமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாகவும் பார்க்கலாம். இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே இருக்குது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து இன்ஸ்ட்ரக்டர் கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து diploma training and young deaf and hearing handicapped வந்து முடிச்சிருக்கணும். ஸோ இதுக்கு 70,000 சேலரி, 20 இயர்ஸ்லேருந்து 35 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள். தென் அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் கேட்டகரி, இதுக்கு ஜஸ்ட் 8th pass பண்ணாலே எலிஜிபிள் தான் கைஸ். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. 8,500 இதோட சேலரி, 20 இயர்ஸ்லேருந்து 35 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள். தென் அதுக்கப்புறம் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் கேட்டகரி, இதுக்கு பிகாம் டிகிரி முடிச்சுட்டு டேலி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 16,000 இதோட சேலரி சொல்லியிருக்காங்க. 40 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள். தென் அதுக்கப்புறம் audiologist, audiometric assistant, program cum administrative assistant அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த போஸ்டிங் தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. லைக் அந்தந்த குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி கவுன்சிலரு, Dental technician, lab cum store assistant category, then அதுக்கப்புறம் சீனியர் லேப் டெக்னீஷியன்ஸ் கேட்டகரி, அதுக்கப்புறம் optometrist category, cleaner category, ANM, அதாச்சும் நர்சிங் டைப்பில் இருக்கக்கூடிய போஸ்டிங்க்கு. ஸோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஏஜ்லேருந்து, சேலரியிலேருந்து, குவாலிஃபிகேஷன்லேருந்து எல்லாமே வந்து வேரி ஆகுது. ஸோ நீங்கள் டீட்டெயிலாக வந்து இங்கே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எல்லா டைப்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது. எயித்து படித்தவங்களுக்கு, அதுக்கு மேலே நீங்கள் 10th 12th degree படித்தாலே எலிஜிபிளாக இருக்கிற மாதிரி, 12th படித்தவங்களுக்கு, டிகிரி படித்தவங்களுக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க கைஸ். 24ஆம் தேதி வரைக்கும் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you.